பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அன்னைக்கு அழகா. ஐயோ கன்றாவிய இந்த udhayanidhi ன்னு ஒருத்தன் விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர்னு சினிமாவில் எல்லாம் விளையாண்டுட்டு வந்துட்டான். இப்ப இங்க விளையாண்டுக்கிட்டு தெரியுதா என்ன விளையாட்டும் கடவுளுக்கு தான் தெரியும். இந்த மோசமான கொள்ளை கும்பல்கிட்ட பொழுது விடுதலை பெற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு தான் அடிபட்டு செத்தாங்கன்னா இந்த திமுக காரங்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு நம்ம அடிபட்டு செத்து போகப்படுறோம்.
40 நாள் தான் இருக்கு, இனி வரைக்கும் போடல, அடகு வைக்கலன்னா போய் அடகு வைன்னு சொன்னியே, உன்ன மாதிரி ஒரு அயோக்கிய பையன் இருக்க முடியுமா? அந்த அம்மாவாவது தாலிக்கு தங்கம்னு தங்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நீ கழுத்துல காதுல இருக்கிறது நீ கொண்டு போய் அடகு வைன்னு சொன்ன, மூட்டை கொடுத்துட்டியா நீ? புழுகினி பையன் தானே நீ? திமுகவை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு அது கருணாநிதி குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் சென்றதோ அது நாயிடம் கிடைத்து தேங்காய் போல உருட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கருணாநிதி உருட்டினாரு, stalin உருட்டினாரு, இப்போ udhayanidhi வந்து உருட்டுவான், நாளைக்கு இன்பநிதி வந்து உருட்டுவான். நாயிடம் கிடைத்த தேங்காய் போல அது எந்த காலத்திலும் அது உருப்படாது.
கரூர் லோக்சபா தொகுதி காங்கிரஸ் வேட்பாளரான சிட்டிங் எம்பி ஜோதிமணி பிரச்சாரம் துவங்கிய முதல் நாளிலிருந்தே பல இடங்களில் எதிர்ப்புகளை சந்தித்து வருகிறார்.
எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை. காலையில பல வீடுகள்ல இந்த தேநீர் குழம்பி காஃபி வச்சு எழுப்புற மாதிரி நம்மள பிரச்சனையை வச்சு எழுப்புறாங்க.
இன்று மணப்பாறை தொகுதிக்குட்பட்ட மருங்காபுரி அடைக்கம்பட்டியில் ஜோதிமணி வாக்கு சேகரிக்கச் சென்றார். வீதியில் இறங்கி ஓட்டு கேட்க முயன்றபோது அப்பகுதி இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து சங்கு சத்தம் எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்தனர்.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், வேணாம், நான் போறேன்.
எப்பா, யார் உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களோ?
இங்க சின்ன பையன் எல்லாம் உங்க முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா. தார் ரோட்ல சட்டையை பிடிச்சி தர தரன்னு எடுத்துட்டு வரானுங்கப்பா. அப்படியா? என்னப்பா அப்படியான்னு கேக்குற?
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
கிராம மக்களும் திரண்டு நீங்கள் இங்கே ஓட்டு கேட்க வரக்கூடாது என எதிர்த்ததால் ஜோதிமணி கட்சியினருடன் வேகமாக காரில் ஏறி அங்கிருந்து புறப்பட்டார்.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
ராத்திரி பகலா அலையிறான் அவனும் பாவம். இந்த stalin மூச்சை பிடிச்சி கத்துறான் மனுஷன். கூட கஞ்சா வித்து எல்லாம் போதையில் இருக்காங்க. யார் ஒன்றாட்டி யாரு கூப்பிடுறான்னு தெரியாது.
கர்ம கர்மம் ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
நேற்று எங்க ஊர்ல பஞ்சாப் போட்டு விட்டு இன்னொருத்த வீட்டுக்கு நுழைஞ்சா அவன் ஓடியாரான். ஒரே சண்டை, ஏன் பொண்டாட்டி ஓ பொண்டாட்டின்னு சண்டை. அடையாளம் தெரியல, கண்ணு மக்களை தெரியும் போட்டுரும்.
என்ன பார்த்து எம்ஜிஆர் மாதிரியே இருக்கேன் நானே. அப்பயே நான் சுதாரிச்சிருக்க வேணாமா? கண்ணு இல்லாத கபோதி பயல.
நம்ம ஒரு நாளைக்கு லேசாக சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். நமக்கு அது பழக்கம் இல்லாமல் போச்சு. கஞ்சா விற்பனையில் இறங்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா கஞ்சா விற்கிறவனோடய போட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்பன் மயன் எல்லாரும். மயன் ஒருத்தன் வந்திருக்கேன், உளறு வாயில ஒன்னா நம்பர்.
அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, 1200க்கு 1170 20 மார்க். எவ்வளவுமா? 1200க்கு 1720. 1200க்கு 1720.
இதை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன். இதை என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
இதே மாதிரி வேற ஒண்ணு சொல்லட்டுமா?
அம்மடி.
வருகின்ற ஆகஸ்ட் 19ஆம் தேதி தேர்தல் நாள். வருகின்ற ஆகஸ்ட் 19ஆம் தேதி தேர்தல் நாள். ஏப்ரல் 19ஆம் தேதி, ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நாள்.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அன்னைக்கு அழகா. ஐயோ கன்றாவிய இந்த udhayanidhi ஒருத்தன் விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர்னு சினிமாவில் எல்லாம் விளையாண்டுட்டு வந்துட்டான். இப்ப இங்க விளையாண்டுக்கிட்டு திரியிறா என்ன விளையாட்டும் கடவுளுக்கு தான் தெரியும்.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, ஓகேடா. ஓகே.
Okay.
Continue பண்ணு.
Next.
இந்த மோசமான கொள்ளை கும்பல்கிட்ட இருந்து விடுதலை பெற வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதுக்கு தான் அடிவெட்டி செத்தாங்கன்னா இந்த திமுக காரங்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு நம்ம அடிவெட்டி செத்து போகப்படுறோம்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்க இவன் வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கு தரித்திரம் பிடிச்சி போச்சு. கேட்டா இந்த stalin 10 கிலோ இருந்துகிட்டு நடக்கிறான் பாருங்க, பேசுறான் பாருங்க. அந்த ஆளு நியாயம் மாதிரியே எல்லாத்தையும் பேசுறாங்க. அந்த ஆளு உண்மை சொல்றது மாதிரியே இருக்கு, ஆனா அவ்வளவும் பொய்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இவங்க என்னடா நான் கஞ்சா விற்கிறான், அபின் விற்கிறான், கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. இவங்களே எல்லாத்துக்கும் விற்க சொல்லி வட்டியை கொடுத்து அந்த வட்டியை வாங்கிட்டு அந்த தொழிலில் பார்ட்னர்ஷிப்பாகவும் இருக்காங்க. வெளிநாட்டுல கஞ்சா விற்கிறதுக்காக ஒரு சின்ன ஆபீஸ் போட்டிருக்காங்க. அது என்ன ஆபீஸ்? அயலகானியா? இதுவரை கேள்விப்பட்டது இல்லை கன்றாவி. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க 8 கோடி மக்கள் உழைச்சு ஒரு குடும்பம் நல்லா இருக்கணுமா? ஆந்திராவில் இருக்க அவருக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் stalin உக்கு. எதுக்குடா உனக்கு இவ்வளவு சொத்து? 2 இட்லி திங்கிறவனுக்கு சண்டானா? துர்கா ஒரு 3 இட்லி, ஒரு 2 இட்லி, 5, udhayanidhi 10 idli, 15 idli, அங்க இருக்க உள்ளஞ்சு மொத்தம் 100 இட்லி திங்கிறாங்க. உங்க வீட்டுல எண்ணி பார்த்தாச்சு.
ஏன்னா இவன் முதலமைச்சர், கருணாநிதி முதலமைச்சர், stalin முதலமைச்சர், இப்ப udhayanidhi முதலமைச்சரா, இப்ப இன்ப நீதினு ஒருத்தன், அடுத்து துன்ப நீதினு ஒண்ணு பிறக்கிறதோட திமுகவை மூடிடுவாங்க.
இப்போ udhayanidhi STALIN தொடர் பிரச்சாரத்தில் ஃபோட்டோவை காமிச்சு பேசுகிறாருங்க பாருங்கள். பிரதமர் மோடி அவர்கள் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிரித்து பேசுகிறாங்க பாருங்கள், பல்ல காட்டிக்கிட்டு இருக்காரு.
சரி, வேற என்ன நீ என்ன காட்டின?
அப்படின்னு சொல்லி
அதான் அவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கறாரு.
நானாவது எய்ம்ஸ்ல வச்ச கல்லை காட்டினேன், இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு பாருங்க.
அவரு பல்ல காட்டிட்டு இருக்கான்னு சொன்னாரு, நீ என்னத்தை காட்டுற? நீ என்னப்பா காட்டுற?
பல்ல தானே காட்டின நீயும். கேலோ இந்தியா ஓலோ இந்தியா நீ போனியே
என்று போற்றப்படும்
டெல்லிக்கு, நீ என்ன காட்டின? கேட்போம்ல கேள்வி. கேள்வி என்ன வருதுன்னா, உன்னுடைய 3 ஆண்டுகள் சாதனையை சொல்லப்பா. காதுல இருக்கிறது, கழுத்துல இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு போய் அடகு வைன்னு சொன்னியே, அந்த அடகு வச்சாங்களே, வச்சவங்களுக்கெல்லாம் மூட்டு கொடுத்துட்டியா நீ?
கூட்டுறவு வங்கியில 5 சவரன் கடன் வாங்குறா, தள்ளுபடி, நாளைக்கே போய் வாங்கிருங்க, வரப்போறது நம்மாச்சு, நம்முடைய தலைவர் தள்ளுபடி செஞ்சிருவாரு.
மூர்த்தி அண்ணன் செமையா செய்வாரு செமையா செய்வாருன்னு சொன்னியேடா, எல்லாத்துக்கும் நல்லா செஞ்சுட்டு போயிட்டான்டா.
புலிகிட்டு திரிஞ்சியே நாங்கள் இன்னும் 40 நாள்ல ஆட்சிக்கு வந்துருவோம். வாக்கு எண்ணிக்கை 40 நாள்ல முடிஞ்சிடும், 40 நாள் தான் இருக்கு, இன்னி வரைக்கும் போடல, அடகு வைக்கலன்னா போய் அடகு வைன்னு சொன்னியே, உன்ன மாதிரி ஒரு அயோக்கிய பையன் இருக்க முடியுமா? அந்த அம்மாவாவது தாலிக்கு தங்கம்னு தங்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க, நீ கழுத்துல காதுல இருக்கிறது நீ கொண்டு போய் அடகு வைன்னு சொன்ன, மூட்டை கொடுத்துட்டியா நீ? புழுகினி பையன் தானே நீ?
நீ என்ன பண்ணிட்ட? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
அப்புறம் நீ பேசலாமா இந்த பேச்ச? யாரை பார்த்து நீ உரிமையில பேசுற? உனக்கு என்ன யோகியதை இருக்கு? உனக்கு என்ன பின்னணி இருக்கு? ஒண்ணும் கிடையாது. உங்க கட்சி ஒரு கொள்ளை கும்பல், சரியா? அது ஒரு கடைஞ்செடுத்து சாக்கடை.
அது என்னடா மூக்குல பஞ்சு காலிஃபிளவர் மாதிரி பஞ்ச கேக்குறியா? என் மேல இருக்க நாத்தம் என்னால தாங்க முடியல, அதான் ஒரு 4 நாள் பஞ்சு வாங்கி மூக்குல சொல்லியிருக்கேன்.
சரியா? ஆனாலும் அதையும் கடந்த சித்தாந்தம் இருக்குன்னு வச்சுப்போம். உன் கட்சி சித்தாந்தம் பத்தி உன்னால பேச முடியுமா? 10 நிமிஷம் பேசுவியா நீ?
அதான் இல்லைங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
திமுகவை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு அது கருணாநிதி குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் சென்றதோ அது நாயிடம் கிடைத்து தேங்காய் போல உருட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கருணாநிதி உருட்டினாரு, stalin உருட்டினாரு, இப்ப udhayanidhi வந்து உருட்டுவான், நாளைக்கு இன்பநிதி வந்து உருட்டுவான். நாயிடம் கிடைத்த தேங்காய் போல அது எந்த காலத்திலும் அது உருப்படாது.
ஐயோ ஐயோ வலிக்குதுடா, வேணாம்டா, விட்டுருங்கடா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.